ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசைகளை இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடுன்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூர் மற்ற ஆலயங்களை காட்டிலும் ரொம்பவே வந்து தனித்துவத்தோடு வந்து காணப்படக்கூடியது. ஸோ இந்த திருத்தலத்துக்கு அனைத்து ராசிக்காரர்களும் சென்று வழிபட்டாலுமே நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இருந்தாலுமே கூட குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்து வந்தா அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட இருக்கு. ஸோ அப்படி யாரெல்லாம் இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகள் செய்யறதுனால அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை பார்க்க இருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பூமியில என்னதான் நிறைய வழிபாட்டு தலங்கள் இருந்தாலுமே கூட ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்ற தெய்வங்களை தாங்க வணங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆலயங்களுக்கு இந்த ராசிக்காரங்க போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களானது அடிக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில் திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது, நிறைய சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இப்படி பேசையில இறை வழிபாட்டிற்கும் நம்முடைய ராசிக்கும் என்னதான் தொடர்பு இருக்கு அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு கோவிலோ அல்லது பல ராசிகளுக்கு ஒரு கோவிலோ நிச்சயமா வந்து புகழ் பெற்று இருக்கும். அந்த ஒரு இடம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே நம்ம போய் வழிபாடுகள் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஒரு சில ராசிக்காரர்கள் யாரெல்லாம் போகணும் அப்படின்றத பற்றியும், போனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எத்தனையோ முருகன் கோவில்கள் இருந்தாலுமே கூட திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் வாழ்க்கையில எல்லா விதமான ஏற்றங்களையும் வந்து பெற முடியும். ஏன்னா கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானே குருவாக இருந்து நமக்கு அருள்பாலிக்கிறாரு. வாழ்க்கையில நம்ம ஏற்றங்கள் பெறணும் அப்படின்னா கிரகங்கள்ல ரொம்பவே சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது மட்டுமே நல்ல ஒரு வளர்ச்சிகளை வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில நவ கிரகங்கள்ல குரு பகவான் மட்டுமே சுப கிரகம். சூரபத்மனை வதம் செய்ய முருகப்பெருமானுக்கு தேவர்களின் குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் தான் பல்வேறு விதமான யுக்திகளை எல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதமா மட்டுமே முருகனுக்கு நிகரான அனைத்து விதமான மரியாதைகளுமே குரு பகவானுக்கும் உண்டு அப்படின்னு முருகன் வந்து அருள் புரிந்திருக்காரு.
ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இங்கு குரு பகவானாகவே அவரும் வந்து காட்சியும் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதுதான் திருச்செந்தூர் கோவிலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. குரு பார்க்கின் கோடி நன்மை அப்படின்ற பழமொழியை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதன்படி முருகனே குரு பகவானாக இருக்கிறதுனால இந்த ஸ்தலத்துல பெருமைகள் அப்படின்றத பத்தி நம்ம பேசிக்கிட்டே வந்து போகலாங்க. அதுபோல ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரர்களை மட்டும் வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் எல்லாம் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஜோதிட சாஸ்திரங்களின் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய உண்மையும் கூட. நிறைய பேர் திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முருக பக்தர்களால் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயமும் கூட, நிறைய அனுபவஸ்தர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையும் கூட. பக்தர்களுடைய பொருளாதார நிலையிலும் நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வருவது சிறப்பானது. திருச்செந்தூர் முருகன் கோவிலானது அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடுன்னு சொல்லக்கூடியது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவற்றில் ஐந்து கோவில்களும் மலை மீது தாங்க இருக்கு. ஸோ இந்த திருச்செந்தூர் ஆலயம் மட்டும்தான் சூரபத்மாவை அழித்ததால ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது கடற்கரை ஓரமாக அமைந்திருக்கு. ஸோ எல்லா கோவில்களை காட்டிலும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது அப்படின்னா திருச்செந்தூர் மட்டும்தான். மேலும் இங்கு இருக்கக்கூடிய நாழிக்கிணறு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானால உருவாக்கப்பட்டது தாங்க இந்த நாழிக்கிணறு. அதாவது திருச்செந்தூர் கடற்கரையில் இருக்கக்கூடிய தண்ணீர் முழுவதுமே ரொம்பவே உவர்ப்பு தன்மையோடு வந்து இருக்கும். ஆனால் இந்த நாழி கிணற்றில் இருக்கக்கூடிய தண்ணீர் மட்டும் ரொம்பவே தூய்மையாக சுத்தமான நல்ல ஒரு சுவையோடு வந்து காணப்படுது. ஸோ முருகனுடைய அருள் இல்லாமல் இந்த ஒரு மாற்றமானது கண்டிப்பாக வந்து ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி முருகப்பெருமானுடைய திருவருளை வந்து சொல்லக்கூடிய ஒரு விதமாக தான் இந்த கிணறு வந்து பார்க்கப்படுது. மேலும் திருச்செந்தூருக்கு இருக்கக்கூடிய சிறப்பே இந்த நாழி கிணறு தாங்க. யாரெல்லாம் திருச்செந்தூர் போயிட்டு வந்திருக்கீங்க, அதுவும் இந்த நாழி கிணற்றுல வந்து குளித்த யாருக்கெல்லாம் அனுபவம் இருக்குது அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கூடவே முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிறைய சிறப்புகளோடு காணப்படக்கூடிய திருச்செந்தூருக்கு கண்டிப்பாக வந்து போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும். அதுவும் தற்போது தைப்பூச திருநாளானது வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்பட இருக்கு. ஸோ இத்தகைய சிறப்பு வாய்ந்த இடத்திற்கு என்னென்ன ராசிக்காரர்கள் சென்று வந்தால் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. ஒருவேளை அந்த ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படின்றத ராசி மற்றும் உங்களுடைய பெயரோட கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் ஆகிய ஆறு ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
மேலும் அவர்களுடைய வாழ்க்கையில அவங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றம் பெறுவதற்கு அவர்கள் செல்லக்கூடிய சிறப்பு வாய்ந்த திருத்தலம் தாங்க திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயம். இங்கே சென்று இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை நீங்கள் தரிசனம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஏன்னா முருகப்பெருமான் அனைவருக்குமே அள்ளி கொடுக்க தான் காத்துட்ருக்காரு. அதுவும் இல்லாமல் அவங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்று, ஜென்ம நட்சத்திரத்தன்று அந்த கோவிலுக்கு போகிறது இன்னுமே சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ராசிக்காரர்கள் மட்டும்தான் வந்து போகணுமா, மற்ற ராசிக்காரர்கள்லாம் திருச்செந்தூர் போகக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த ராசிக்காரர்கள் போவதால் சிறப்பான பலன்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத தவிர மற்ற எல்லா ராசிக்காரர்களுமே திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்து போயிட்டு வரலாம். ஏன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதிலும் தனுசு ராசி நேயர்களும் இந்த ஆலயத்திற்கு போகிறது சிறப்பானது தாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் தான். ஸோ அவர்கள் திருச்செந்தூர் வந்து தாராளமாக போகலாம். மேலும் இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் மனதார வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். ஸோ இந்த வகையில் யாரெல்லாம் திருச்செந்தூர் சென்று வந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத மாற்றங்கள், சம்பவங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உணவாக சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, வடை, அப்பம், பருப்பு கஞ்சி, தோசை, தேன் அதிரசம், சுய்யன் ஆகியவையெல்லாம் படைக்கப்படுது. ஸோ பால் மற்றும் சுக்கு வெந்நீரை வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்து வணங்குறாங்க. ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கடவுள்களில் ஒருவர் தாங்க முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான அனைவருக்கும் வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கையில் முருகப்பெருமானே குருவாக இருக்கக்கூடிய இந்த தலத்தில் நிறைய பெருமைகள் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிறைய வந்து பேசிக்கிட்டே இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு மிகப்பெரிய வார்த்தை அப்படின்றது ஒன்றுமே இருக்க முடியாது. ஏன்னா முருகப்பெருமான குருவோடு வந்து ஒப்பிட்டு வந்து பார்த்துருக்காங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை சந்திக்கணும் அப்படின்னா அவருக்கு குருவினுடைய அருளாசி தான் நிச்சயமாக வந்து தேவை. அத்தகைய அருளை வாரி வழங்கக்கூடிய புண்ணிய தலமாக தான் இந்த திருச்செந்தூர் வந்து காணப்படுது. பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஆலயமாக திருச்செந்தூர் காணப்பட்டாலுமே கூட குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்கள் இந்த ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அசைக்க முடியாத அதிசயத்தக்க மாற்றங்களை எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மேலும் இவங்க போகும் பொழுது அதிகப்படியான பலன்களும் வந்து பெற முடியும். அப்படி திருச்செந்தூர் சென்று மிகவும் முக்கியமான அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ராசிக்காரர்களில் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது இந்த ராசியானது இருக்கா அப்படின்றதையும் மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. மேலும் திருச்செந்தூர் ஆலயத்தை பற்றி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களால் எப்போ முடியுமோ அப்போ கண்டிப்பாக இந்த ராசிக்காரங்க திருச்செந்தூர் சென்றுவாங்க. அதிகப்படியான நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுவாங்க. இந்த பதிவுல திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த ஆலயத்துக்கு எந்த ராசிக்காரங்க போனால் நல்ல ஒரு மாற்றங்களை வந்து பார்க்க முடியும் அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய சேனல்ல தினந்தோறுமே நிறைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காம ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.